ஹாய் குட்டீஸ், காலை வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நாம பார்க்க போறது கதை. என்ன கதை தெரியுமா? இன்னைக்கு இன்னைக்கு என்ன கதைன்னா சிங்கமும் சுண்டெலியும், அந்த கதை பார்க்க போறோம். ஓகேவா? பார்க்கலாமா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? பார்க்கலாமா? இன்னைக்கு டெய்லி நம்ம வந்து ஒரு நல்ல பழக்கத்தை கத்துக்கணும். டெய்லி என்ன பழக்கம்? டெய்லி வந்து நல்ல நல்ல விஷயங்கள் கத்துக்கணும். நாம வந்து இன்னைக்கு என்ன விஷயம் கத்துக்க போறோம்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி கையெடுத்து சாமியை கும்பிட்டு ப்ரே பண்ணிட்டு சாப்பிடணும். கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிடணும் டெய்லி. அந்த விஷயத்தை நம்ம டெய்லி கத்துக்கணும். ஓகேவா? நாளையில இருந்து அந்த மாதிரி பண்ணலாமா? ஓகேவா? சரி, இன்னைக்கு நம்ம கதை சொல்ல போறோம். என்ன கதை சொல்லலாம்? இன்னைக்கு என்ன கதைன்னா சிங்கமும் சுண்டெலியும். சிங்கம் சுண்டெலி, அதை பத்தி பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஒரு காட்டுல ஒரு சிங்கம் ஒண்ணு இருந்தது. சிங்கம் சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜா, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜா. அது வெளில போய் மாமிசம் சாப்பிட்டு வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தது. ஒரு மரம் நல்லா தூங்கிட்டு இருந்தது. தூங்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா வந்த சுண்டெலி சிங்கத்து மேல ஏறி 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 விளையாடிட்டு இருந்தது. அப்போ அந்த சிங்கம் திடீர்னு கண்ணு முழிச்சு, நீ வந்து என் மேல ஏறி விளையாடி உனக்கு என்ன தைரியம், உன்னை நான் கடிச்சு சாப்பிடவா அப்படின்னு கேட்டுது. உடனே சிங்கம் வந்து சுண்டெலி வந்து, ஐயோ வேண்டாம் ராஜாவே, என்னை கடிச்சு சாப்பிடாதீங்க, நான் வந்து சின்ன மிருகம், என்னை கடிச்சு சாப்பிடாதீங்க, எனக்கு பயமா இருக்கு, நான் நீங்க என்னை விட்டுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு சமயத்துல உதவுவேன், அதனால என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிச்சு. உடனே சிங்கம் சிரிச்சுட்டு, நீ எனக்கு உதவுவியா, நீ ஏன் சின்ன மிருகம், நீ எனக்கு உதவியா அப்படின்னு கேட்டுச்சு சிங்கம். உடனே சுண்டலி, இல்ல மகாராஜா, நான் உங்களுக்கு உதவுவேன், நீங்க விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஓடிடுச்சு. அப்புறம் மறுநாள் சிங்கம் காட்டுக்குள்ள திருப்பியும் வேட்டையாட போச்சு. அப்போ ஒரு வேடன் வந்து அந்த சிங்கத்தை வந்து கூண்டு போட்டு பிடிக்க பார்த்தான். பிடிக்க பா கூண்டு போட்டு பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு வலை போட்டு பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு போகும்போது அந்த சிங்கம் வந்து கர்ஜிச்சிச்சு, சத்தம் போட்டுச்சு. அப்போ இந்த சுண்டலி வந்து அந்த வலையை கடிச்சு கடிச்சு அந்த சிங்கத்தோட வலைய எடுத்து விட்டுருச்சு. அப்புறம் சிங்கம் வந்து சுண்டலிக்கு நன்றி சொல்லிச்சு. நன்றி சொல்லிட்டு, நீ இனிமேல் தினமும் என் மேல ஏறி விளையாடலாம், என் கூடயே இருக்கலாம், இந்த காட்டுக்கு இனிமேட்டு நீ தான் இளவரசன் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டலி சுண்டலியை சொல்லிட்டு சுண்டலி மேல சிங்கம் வந்து விளையாட ஆரம்பிச்சுது. இதோட நீதி கதை என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி மதிப்பு உண்டு, யாரையும் நாம குறைவாக எடை போடக்கூடாது. இதுதான் நீதியோட கதை. புரிஞ்சுதா குழந்தைகளே? ஓகேவா? வணக்கம்.